மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாட்டுக்கு அனுமதி வழங்க எதிர்ப்பு தெரிவித்து தொடரப்பட்ட வழக்கை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில் வருகிற பதினோராம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் இணைந்து சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு நடத்தப்படவுள்ளது. இந்நிலையில் மாநாட்டுக்கு தடை விதிக்க கோரி வடநெமிலி ஊராட்சி மன்ற தலைவரான பொன்னுரங்கம் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் மாநாடு நடத்துவதால் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதால் மாநாட்டிற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்றும் இதனை ஊராட்சிக் கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றியுள்ளதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கு நீதிபதி விக்டோரியா கௌரி முன் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பில் முன்னிலையான வழக்குரைஞர் மாநாடு நடத்துவதற்கு நாற்பத்தி இரண்டு நிபந்தனைகளுடன் ஏற்கனவே அனுமதி வழங்கியுள்ளதால் இந்த மனு விசாரணைக்கு உகந்ததல்ல என தெரிவித்தார். இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ஏற்கனவே நிகழ்ச்சிக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதால் அனுமதி வழங்கக்கூடாது என்று ஆணையிட முடியாது என தெரிவித்து வழக்கை தள்ளுபடி செய்தார்.